இவங்களுடைய ஹிந்துத்துவ அரசியல் அப்படின்றது கட்டாயம் மேல் சாதி அரசியல் தான். அந்த காங்கிரஸ் கட்சி அப்படின்றது வந்துட்டு பாஜக வந்துட்டு பெருசா அது ஒரு பழமைவாதம், இது வந்துட்டு ஒரு பண்ணையார் வாதம். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியினுடைய பிரச்சாரம் நாட்டு முஸ்லீம் சென்ட்ரிக் டெவலப்மெண்ட். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க அந்த இடத்துக்கு வரீங்க அப்படின்னம்னா உங்களை இந்த இடத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணது எது? எம்ப்ளாய்மெண்ட்டு, விலைவாசி ஏற்றம், எல்லாத்தையும் விட மோடி தந்தது என்னன்னம்னா ஏமாற்றம்.
விஜயதாரணி வந்து தமிழ்நாட்டில் இருந்த கலவரக்காரர்கள் மணிப்பூருக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.
அவங்க பெண் தானா, அந்த உணர்வை கொஞ்சமாவது பிரதிபலிச்சாங்களா? அரசியல்னா எது வேணாலும் நீங்க பேசிட முடியுமா? எதையுமே யோசிக்கல. குடிச்சா கூட இப்படி பேச மாட்டானடா அந்த மாதிரி அந்த மாதிரி போயிடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. கடந்த பத்தாண்டுகளாகவே வந்து பாஜக என்ன பண்ணுதோ பேசுதோ அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக தான் எதிர்கட்சிகள் வந்து செயல்பட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் கூட வந்து கலைஞர் ஜெயலலிதா இருக்கும் வரைக்குமான அரசியல் களம் வேறையா இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து பதில் சொல்ற இடத்துல தான் திமுகவும் அதிமுக இருந்துச்சு. பாஜகவுக்கு வந்து நாங்கள் அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுக்குற இடத்துல தான் வந்து ரியாக்ட் பண்ற ஸ்டேஜில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறை இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தியோட பேச்சுக்கு மோடியும் பாஜகவும் ரியாக்ட் பண்ற ஒரு ஸ்டேஜுக்கு சில நேரங்களை தள்ளப்படுறத பார்க்க முடியுது. உதாரணமாக திரௌபதி முர்மு இன்ன வரைக்கும் அயோத்திக்கு போகலை அப்படின்னு பேசுறாரு. அடுத்த ரெண்டு நாளில் கூட்டு போய் அவங்கள பூஜை பண்ண வைக்கிறாங்க. கர்ப்பகிரகத்துக்குள்ள உடலை தனியாக வெளியே ஸ்க்ரீன் போட்டு தான் வச்சு பண்ணாங்கனாலும் அந்த இடத்துக்கு உள்ளே போகிறதுக்காக வந்து ராகுல் காந்தியோட கேள்வி இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு ராகுல் காந்தி பேசுறாரு, அதுக்கு மோடி அதுக்கப்புறம் பதில் சொல்றாரு. ஒவ்வொரு இடங்களையும் ராகுல் காந்தி பேச பேச அதுக்கு மோடி பதில் கொடுக்குறார். அது உண்மையான பதில் இல்லை அப்படின்னா கூட இப்போ அந்த நெரட்டிவை இல்லை அந்த சேஞ்சை வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிற அந்த ட்ரெண்டை மாற்றிருக்கதை எப்படி பார்க்குறீங்க?
என்னைக்கு rahul gandhi வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட்ல கேட்டாரு, தொண்ணூறு பேர் செயலர்களாக இருக்காங்க, எண்பத்தேழு பேர் யாரு? அந்த மூணு பேர் ஒரு பிசி ரெண்டு எஸ்சி, எண்பத்தேழு பேர் யாரு? அன்னைக்குல இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் இந்த நியாய யாத்திரையில இதையே தான் முன்வைக்கிறாரு மக்களிடையே. அது மிகப்பெரிய அளவிற்கு மக்களை ஈர்க்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சமூக நீதி காவலர் வி பி சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்துட்டு விதைச்ச ஒரு விடயம் தான் அது. B C, O B C, S C, S T, Muslim minorities அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் வந்துட்டு அரசியலை தீர்மானிக்க வேணும்னு சொல்லி அவர் வந்துட்டு அந்த மக்களுக்குரிய உரிமை இடம் அப்படின்றத இடஒதுக்கீட்டில் வந்துட்டு அவர் பேசுனது. அதை rahul gandhi இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமா அந்த சமூக நீதியை வந்து ரிவைவ் பண்ணிட்டார். ஸோ அவர் என்னைக்கு பீகாருக்குள்ள நுழைஞ்சு இதை பேசினாரோ அன்னைக்கு வந்துட்டு அது பெருசாச்சு.
கர்பூரி தாக்கூருடைய மாநிலம் அது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு போறாரு, அது பெருசாகுது. மத்திய பிரதேசத்துக்குள்ள வராரு, அது பெருசாகுது. எனவே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் மோடிக்கு வந்த உடனே முஸ்லீமை எடுத்தாந்துட்டு அந்த இடத்துல போடுறாரு. ஏன்னா இவங்களுடைய இந்துத்துவ அரசியல் அப்படின்றது கட்டாயம் மேல் சாதி அரசியல் தான். மற்ற இந்துக்களுக்கான அரசியல் இடஒதுக்கீட்டுலேயோ பொருளாதாரத்திலேயோ எதுவுமே கிடையாது. அதிகபட்சம் இந்த நாட்டுடைய இந்துக்களுக்கு இவங்க கொடுத்தது என்ன அப்படின்னா முந்த்ரா லோன், அவ்வளோதான். அதுவும் ஐம்பதனாயிரம் ரூபாய். இதை தாண்டி இந்த நாட்டினுடைய இதர பிற்படுத்தப்பட்டோருக்கோ தாழ்த்தப்பட்டோருக்கோ பழங்குடியினருக்கோ எந்த இதுவுமே கிடையாது. முஸ்லீம்களுக்கும் சுத்தமாக கிடையாது. இதுதான் பிஜேபியினுடைய ஆட்சி. ஆனால் முதல் முறையாக அந்த ஈக்குவேஷனை மாத்துறாரு இவர். நீ தானே இந்துன்னு சொல்கிற, அப்போ வா கணக்கெடுப்பு அப்படின்றாரு. வேற வழி இல்லாததான் அப்படி போயிடுறாரு மன்மோகன் சிங், ஒரு மோடி. ஸோ ஆக இந்த ஈக்குவேஷனை மாத்திரந்து ஏற்கனவே சமூக நீதிக்காக அடித்தளமிட்ட விபி சிங்கனுடைய அந்த பரப்புரை இன்னைக்கு அதை வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுத்து வைக்கும் போது அது எடுபட்டு போச்சு. ஸோ இது வந்துட்டு ராஜீவ் காந்தி முன்னெடுத்த அரசியலுக்கு நேர் எதிரானது rahul gandhi எடுக்கிறது. ஆனால் அந்த அரசியல் முன்னெடுப்புல அவர் ஜெயிச்சிட்டார்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு rahul gandhi தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல சில மாநிலங்கள்ல அதை நடைமுறைக்கும் கொண்டு வந்திருக்காங்க, செஞ்சிருக்காங்க. கர்நாடகாவில் ஏற்கனவே எடுத்ததை இது பண்ணாங்க, பீகார்ல அது செய்யப்பட்டிருக்குது, தெலுங்கானாவில் செய்வோம்னாங்க, ராஜஸ்தானில் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் அப்படின்னாங்க. ஆனால் இது ஐந்து மாநில தேர்தலில் கடந்த ஆண்டு சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க. அந்த இடங்கள்ல பெருசாக அது கிரவுண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ அது இரண்டாவது வாட்டி ஒரு தேர்தல் பேசு பொருளாக ஆகாது. ஏற்கனவே ஒரு வாட்டி அதை மண்டல் செஞ்சு முடிச்சிட்டாரு, விபி சிங் செஞ்சதை திருப்பி கொண்டு வந்து அதை வச்சு நீங்கள் வந்து ஓட்டை அறுவடை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பல இடங்களில் பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்ட ஆட்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பலன் கொடுக்கலங்கும் போது திருப்பி அது இந்த தேர்தல் மக்களவை தேர்தலாக அது கை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஐந்து மாநில தேர்தலில் வந்துட்டு rahul gandhi தவிர வேற யார் பேசுனது? கமல்நாத் பேசினாரு, இல்லை இவர் பேசினாரு, அன்னைக்கு ராஜஸ்தான் சீஃப் மினிஸ்டர் இருந்த கெலாட் பேசினாரு.
கெலாட்
யாரும் பேசல, rahul gandhi மட்டும்தான் பேசினார். அவரை தான் அவங்கள திருப்பி கேட்டாரு, நீங்க இந்த ஆங்கிளே யோசிக்கலையே, பரப்புரை பண்ணலையே ஏன்னு கேட்டாரு. இவங்கெல்லாம் பேசாத இருந்தாங்க. இவங்க தான் எஸ்பிக்கு வந்துட்டு எட்டு இடத்த கொடுக்காதே வந்துட்டு தேர்தலை சந்திக்க பார்த்தாங்களே கமல்நாத்லாம். சி இவங்கெல்லாம் யார் அப்படின்னா ஒரு feudal feudal politicians, feudal lords. அந்த காங்கிரஸ் கட்சி அப்படின்றது வந்துட்டு பாஜக வந்துட்டு பெருசா அது ஒரு பழமைவாதம், இது வந்துட்டு ஒரு பண்ணையார் வாதம், பண்ணையார் வாத கட்சி, அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பெருத்த வித்தியாசம் எதுவும் கிடையாது. இதை ஒரு மாத்துறது தான் இந்த ஈக்குவேஷனு. அப்போ நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னோம்னா ஐந்து மாநில தேர்தலில் இது எடுபடலைன்னு சொல்றது தவறு. இப்பவும் சொல்றேன், இந்த சமூக நீதி பரப்புரை rahul gandhi பண்ணக்கூடிய பரப்புரை மறுபடியும் rahul gandhi மட்டும்தான் தொட்டுக்கிட்டு நிற்கிறதே ஒழிய அவரை தாண்டி வேற எந்த தலைவரும் பெருசா பேசலன்றதை நீங்க கவனிக்கணும். எக்ஸப்ட் காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கே, அவரை தவிர வேற யாரும் பேசல. அப்ப என்ன
கூட்டணி கட்சி தலைவர்கள் காங்கிரஸ்குள்ள வந்து குரல் வரல.
காங்கிரஸ் காங்கிரஸ் வலிமை, காங்கிரஸ் ரிவைவ் ஆகுது, அதனால தான் அப்படின்றேன். நீங்க நான் உங்களுக்கு காட்டினேன்ல, முதல் முறையா என்ன அப்படின்னம்னா மீண்டும் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியினுடைய பிரச்சாரம் நாட்டு முஸ்லீம் சென்ட்ரிக் டெவலப்மெண்ட், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாட்டு முஸ்லீம் சென்ட்ரிக், நான் உங்களுடைய சேவகன், உங்களுடைய தேவைக்கு நான் நிறைவு செய்யக்கூடிய சேவகன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க அந்த இடத்துக்கு வரீங்க அப்படின்னம்னா உங்களை இந்த இடத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணது எது? இது ஒண்ணுதான். ஆனா இது ஒண்ணு அப்படியே சாச்சிட போறதில்ல. எம்ப்ளாய்மெண்ட்டு, விலைவாசி ஏற்றம் எல்லாத்தையும் விட மோடி தந்தது என்னன்னம்னா ஏமாற்றம். இந்த ஏமாற்றத்துக்கு தான் அவர் எல்லாத்தையும் அடக்க போறாரு. rahul gandhi கொடுத்துட்டு இருக்கிறதுன்னா இங்க எதை ஸ்டாலின் பண்ணாரு இருபத்தொன்னுல அதே தான் ஹோப்பு கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் வந்தா இது நடக்கும், நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த மாற்றம் நிகழும் அப்படின்ற ஹோப்பு தான். மாற்றத்துக்கு போறாங்க, ஏமாற்றத்துக்கு எதிராக திரும்பிட்டாங்க, இவ்வளவுதான். இந்த மாற்றத்துல சமூக நீதியினுடைய பங்கு என்னன்னா பத்து டு பதினஞ்சு பர்சன்ட், இவ்வளவுதான். ஆனா இந்த பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் சேஞ்ச் எவ்வளவு பெரிய ரிஃப்ளெக்ஷன் தெரியுங்களா? அது that is a solid reflection. நம்மளதுல என்ன அப்படின்னம்னா பல்வேறுபட்ட இஷ்யூஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இதுல வந்துட்டு ஒரு பர்டிகுலர் இஷ்யூ தான் டாமினேட் பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல் நடக்கக்கூடிய தேர்தல் தான் இது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த சமூக நீதியை rahul gandhi தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கார். பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் நடந்தாலும் அது ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறீங்க. பாஜகவில் எப்படி பார்ப்பனியம் கோலோச்சி இருக்காங்க, மேலே பார்ப்பனியர் லாபி இருக்கோ, கிட்டத்தட்ட காங்கிரஸ்லயும் அது மறைமுகமாக புரையோடி போய் இருக்கதான் செய்யுது. மேல்தட்டுல இன்னமும் வந்து பெரும்பாலான தலைவர்கள் வந்து பார்ப்பனிய பார்ப்பனர்களாக இருக்காங்க, இல்லை பார்ப்பனிய சிந்தனையோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. கார்கே, சிதம்பரம் போன்ற ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. அதுலேயும் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே நிறைய பேர் வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது rahul gandhi அவருடைய அந்த ஒற்றை மனித போராட்டம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாலும் இதை நடைமுறைப்படுத்துறதுல காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அல்லது இந்த நபர்கள் வந்து அதை எந்த அளவுக்கு துணை நிற்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
காங்கிரஸ் ஒரு தலைமை மையமாக கொண்ட கட்சி தானே, லீடர் சென்ட்ரிக் பார்ட்டி தானே. அதனால வந்துட்டு சிதம்பரம் அப்படின்றவங்க தான் வந்துட்டு பெரிய பவர்ஃபுல்லாக வருவாங்க, மற்றவங்களாம் வரமாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு கெல்லாட்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக போறாரு, பிசி தான், ஓபிசி தான். இல்லாட்டி அந்த ஆள் இன்னொருத்தர் இருக்கா சச்சின் பைலட்டு, அவங்களாம் வரப்போறாங்க, இவங்களாம் தான் வரப்போறாங்க. ஸோ rahul gandhi பண்ணக்கூடிய அந்த வைக்கக்கூடிய அந்த அமைச்சரவையே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, முஸ்லீம் இப்படி தான் அது வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தேழு பேர் தான் பிசி, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாற்பத்தஞ்சு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பாஜ மோடி சப்போர்ட், அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நூற்றி இருபத்தி மூணு தான் பிசி, ஓபிசின்றது நூற்றி இருபத்தி மூணு தான்.
அப்போ எஸ்சி எஸ்டி தவிர மற்றதெல்லாம் எல்லாம் ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் தான், இது மைனாரிட்டிஸ் கிடையாது.
மைனாரிட்டிஸ்க்கு இல்லவே இல்லை.
அப்போ இந்த இந்த ஹையரார்கி வந்துட்டு அடிப்படும். அதான் இந்த பிரமிட் வந்துட்டு அப்படியே தலைகீழ சாய்க்கப்படும். அப்போ சாய்க்கப்படும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா முடிவுகள் எல்லாமே மாறும், ஐஏஎஸ் எல்லாமே மாறுவாங்க, எல்லாமே மாறப்போகுது. ஸோ அதான் சொல்ல வரேன், இந்த மாற்றம் அவ்வளோ சாதாரணமாக இருக்காது. அந்த மாற்றம் ரொம்ப கடினமானதாக இருக்கும், அவ்வளோ சாதாரணமாகவும் நிகழ்ந்துடாது. அது ஒரு பெரிய அளவிற்கான உள் முரண்கள் எல்லாம் ஏற்படுத்தும், அரசியலில் வந்துட்டு ஒரு குழப்ப நிலையெல்லாம் ஏற்படுத்தும். அதை வந்துட்டு ஒரு வேளை தோத்து போய் வெளில உட்காருதுன்னா பாஜக அதை பயன்படுத்த முயற்சிக்கும், எவ்வளவு நடக்கும், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
மோடி ஆட்சியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முதன்மையா manipur விஷயம். அந்த manipur விவகாரத்தை தொடர்ந்து பல முறை பேசிட்டாங்க, சர்வதேச ஊடகங்கள் பேசி எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரத்துக்கு கூட மோடி அங்கே போகல, எலெக்ஷன் அப்பயும் போகல, இந்த எலெக்ஷனுக்கும் அவர் போன மாதிரியான விஷயங்கள் தெரியல. manipur கலவரத்தை பத்தி பேசும்போது பாஜகவில் இதுவரைக்கும் இருந்த ஆட்கள் பாஜகவில் மதவெறி சாதி வெறி வேரூன்றிய நாக்கில் வந்து கொடிய விஷம் இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்ட ஆட்கள் கூட சொல்ல தயங்குற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி வந்து தமிழ்நாட்டில் இருந்த கலவரக்காரர்கள் manipur க்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க ஒரு யூடியூப் சேனல்ல, அதுவும் முக்கிய சேனலுடைய யூடியூப் இதுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா அவ்வளவுதான். நீங்கள் ஒரு உங்களுக்கு இடம் இல்லை, அப்படி உங்களுக்கு இடம் கொடுக்கல, இல்லை உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, இல்லை உங்களுக்கு ஒரு தொகுதியில போட்டியிட நாடாளுமன்ற தொகுதியில் இடம் கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, இல்லை உங்களை தலைவராக்கலன்ற ஒரு காரணத்துக்காக கட்சி மாறினீங்க. கொள்கை மாறிட்ட உடனே நீங்கள் எல்லாத்தையுமே இழக்க நேரிடும். அதுதான் விஜயதரணியினுடைய இது. இதுக்கு மேலே என்ன அப்படின்னோம்னா அவங்க வந்துட்டு போயிடுவாங்க, பின்னாடி போயிடுவாங்க அரசியலில். இப்படியெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் பின்னாடி போயிடுவாங்க. காங்கிரஸ் இருந்தபோது எவ்வளோ வலிமையாக இவங்க வந்துட்டு செக்குலரிசத்தை பேசுனவங்க, அதுக்கு நேர் எதிர் முகாமுக்கு நீங்கள் போன உடனேயே நீங்கள் அதை மாற்றி பேசுறது நடக்காது. அப்போ என்ன அப்படின்னோம்னா மூளையில் பெரிய பிரளயமே ஏற்படும். அதில் வந்துட்டு பார்த்த பார்த்தீங்க அப்படின்னோம்னா அது தனி மனிதனையே முடக்க வல்லது. ஒரு மனிதன் அப்படின்னோம்னா ஒரு பர்சனாலிட்டின்றது என்னது? Personality is not cult cult it is a it has got a concrete foundation. அதுக்கு ஒரு அடு அருமையான ஒரு அடித்தளம் இருக்கும். அதுல இருந்துட்டு ஒரு சிந்தனை பிரவாகம் இருக்கும், அதில் வந்துட்டு ஒரு சொற்பிரவாகம் இருக்கும். இது எல்லாம் இப்போ நான் இருக்கிறேன், நான் திடீர்னு நான் பிஜேபியில் சேர்ந்துட்டேன் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், எப்படி இருக்கும், எப்படி ஆவேன் நான்? ஐயநாதன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியலாக ஐயநாதன் சொல்றேன்.
டாப்ஸி டர்வி அதோட முடிஞ்சு போச்சு. ஏ குடிச்சா கூட இப்படி பேச மாட்டானடா அந்த மாதிரி அந்த மாதிரி போயிடும். கொஞ்ச நாள்ல வந்துட்டு இத்து போனவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்ல தமிழ்ல ஒரு வார்த்தை, அவன் கடகரட்டா இத்து போனவன்னா எதுக்குமே பயன்பட மாட்டான், ஒரு வார்த்தைக்கு கூட அவன் மதிப்பு இல்லடா அவனுக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க தரணி. எவ்வளவு பெரிய மோசமான இன்சிடென்ட் அது. அதை நினைச்சு கிட்டத்தட்ட அது ஒரு தலைக்குனிவுன்ற வார்த்தை வந்துட்டு ஒரு மிகச்சிறியது. ரெண்டு பெண்களை அப்படியே தூக்கில் உரிச்சு ஒண்ணும் இல்லாத அப்படியே நடக்க வச்சு போற அளவுக்கு ஒரு விதமான காட்டு மிராண்டிலாம் சொல்லக்கூடாது, அப்படியான ஒரு மிதமிஞ்சிய மூடத்தனமும் ஒரு முரட்டும் முரட்டுத்தனமும் இருக்கக்கூடிய நடவடிக்கை. அந்த நடவடிக்கை அதை வந்துட்டு இங்கேருந்து போனாங்க அவங்க பண்ணாங்க அப்படின்னு இந்த பொம்னாட்டி சொல்றாங்க அப்படின்னா இதை நம்ம என்னன்னு சொல்றது? அவங்க பெண் தானா? அந்த உணர்வை கொஞ்சமாவது பிரதிபலிச்சாங்களா? அரசியல்னா எது வேணாலும் நீங்க பேசிட முடியுமா? எதையுமே யோசிக்கல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு எதுக்காகவும் யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க. இப்போ வானதி அப்படின்னா நம்மளுக்கு யாருன்னு தெரியும், விஜயதரணின்னா யாருன்னு தெரியாது, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த நிலைக்கு தான் போவாங்க. இந்த கட்சி மாறிகளை பற்றி நான் அதான் சொல்ல வரேன். இப்போ இந்த ஹேமந்த் பிஸ்வாஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா அசாம் சீஃப் மினிஸ்டராக இருக்காரு, அவருடைய இதுக்கு எந்த விதமான மரியாதையும் இருக்காது, புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் மரியாதை இருக்காது. இதுதான் நடந்தது பிஜேபியோடைய அரசுல. பிஜேபியை தேர்ந்தெடுத்ததாக கூறிக்கொண்ட மக்களும் அவர்கள் வென்றதாக சொல்லிக்கொண்ட மக்களும் இந்த நாட்டுக்கு அந்த கட்சியால் அந்த ஆட்சியால் கிடைத்த பலன் என்னன்றது சொல்லுங்க பாப்போம். மோடியாலேயே பேச முடியாத ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தானே அவருடைய சாதனைன்னு சொல்லிக்கிறாங்க. அவ்வளவுதான். ஸோ இதைத்தான் உணரணும்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.